இந்தியா கூட்டணி சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் ரவிக்குமார் மரக்காணம் பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் நமது செய்தியாளர் கோகுல்ராஜ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணி சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய ரவிக்குமார் 8வது நாளாக தேர்தல் பிரச்சாரத்தை மரக்காணம் பகுதியில் மேற்கொண்டிருக்கிறார். அவரிடம் கேட்போம், மக்கள் அவருக்கு எவ்வாறு ஆதரவு அளிக்கிறார் என்று கேட்போம். சார், இன்று எப்படி சார் மரக்காணம் பகுதியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு எப்படி உங்கள் மக்கள் ஆதரவு எப்படி கொடுத்துருக்காங்க சார்?
ஒரு பெரிய வரவேற்பை இந்த கிராமத்தில் அளிப்பதை நீங்களே பார்க்குறீங்க. ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்து தங்கள் ஆதரவை தெரிவிக்கிறார்கள். ஒரு எல்லா இடங்கள்லையுமே ஒரு எழுச்சியான ஒரு வரவேற்பு இருக்கிறது. மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவை நாங்கள் பார்க்க முடியுது.
இப்போ மற்ற தொகுதியை விட இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் முறையில் வந்து நம்மளோட பானை சின்னத்தோட கொண்டு போயிருங்க, அது இளைஞர்களிடையே அது சேர்ந்துருக்குங்களா?
ஆமாம், இப்போ QR கோடை வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் சுவரொட்டி மூலமாக ஒட்டி அதில் போய் அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த வேட்பாளருடைய பழைய சாதனைகள் என்னங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். அது இன்றைக்கி இளைஞர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. நிறைய பேர் அது மூலம் அந்த தகவல்களை தெரிவிக்கிறாங்க.
மரக்காணம் பகுதியில் பொறுத்த வரைக்கும் 3500 ஏக்கர் உப்பளம் இருக்குது சார். இங்கே மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உப்பு உற்பத்தி கிடங்கு வேணும், பாதுகாப்பு கிடங்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. அதை பற்றி என்ன உங்களோட கருத்து சார்?
அந்த உப்பளம் வந்து மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அந்த நிலங்கள்லாம் அவர்கள் தனியாருக்கு அதை குத்தகைக்கு விடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நாடாளுமன்றத்தில் அதை குரல் எழுப்பி அந்த அமைச்சரிடம் போய் வாதாடி அதை தடுத்து நிறுத்தியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அது உப்பள தொழிலாளர்களுக்கு இருந்த பல நலத்திட்டங்கள் இந்த பிஜேபி அரசில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதையும் நான் போய் போராடி அந்த நலத்திட்டங்கள்லாம் திரும்ப கொடுப்பதற்கு நான் தான் நடவடிக்கை எடுத்தேன். அந்த உப்பளங்களை பயன்படுத்தி ஒரு உப்பு தொழிற்சாலை துவக்க வேண்டும் என்று மாநில அரசிடம் கேட்டிருக்கிறேன். தொழில்துறை அமைச்சரிடத்தில் சிறப்பாக அவருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறேன். நிச்சயமாக அதை செய்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மரக்காணத்தில் இன்னும் பல தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு தமிழ்நாடு அரசு இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. குறிப்பாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவரிடத்தில் இந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். மரக்காணம் அடுத்தது ஒரு தொழில் வளம் நிறைந்த பகுதியாக இன்னும் விரைவிலேயே மாறும்.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு arts college, government arts college வேணும்னு மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை எப்படி சார் பண்ணுவீங்க
அது நீண்ட நாட்களாக அந்த கோரிக்கையை நான் எழுப்பியிருக்கேன். போன ஆட்சியிலேயே எழுப்பினேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததற்கு பிறகு அந்த கோரிக்கையை வைத்தேன். இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்லூரி வந்து திருக்கோயிலூருக்கு சேங்ஷன் ஆகிடுச்சு. வானூருக்கு நாம் கலைக்கல்லூரியை பெற்றிருக்கிறோம். இந்த அடுத்ததாக மரக்காணத்துக்கு நிச்சயமாக செய்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
சார்? இப்போ இந்த மக்களோட பார்த்தீங்கன்னா மீனவ மக்களோட நீண்ட நாட்களுக்கு ஹார்பர் பிரச்சனை இருக்குது. அது வந்து இப்போ பசுமை தீர்ப்பாயத்தை தடையை வச்சிருக்காங்க. அது உங்களோட இது எப்படி என்ன பண்ணுவீங்க சார்?
இந்த துறைமுகம் வந்ததுன்னா இந்த பகுதி வந்து பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும். அதற்கு இந்த மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த பசுமை தீர்ப்பாயத்தில் இருக்கிற தடையும் கூட ஒரு தற்காலிகமானது தான். அதை நீக்குவதற்கு நம்முடைய மாநில அரசு எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதி மீனவர்கள் மூங்கில் தூண்டில் முள் வளைவு அமைத்து தர வேண்டும் என்று 2-3 இடங்களில் அந்த கோரிக்கையை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சரும் சிறுபான்மையினர் அமைச்சரும் அதற்காக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கையும் விரைவிலேயே தீர்த்து வைக்கப்படும்.